Welcome to Beat and Blend Samayal. இன்னைக்கு pavakkai chips செய்யலாம். 1/4 கிலோ பாவக்காய் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துப்போம். இதோட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணினது, 1 மூடி லெமனோட ஜூஸ், 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. pavakkai chips ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். Pavakkai chips ready.